இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாமா. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமா, இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். இது கூடவே 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, தக்காளி ஒரு தக்காளி கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட போகிறோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். இப்போ மிக்சி ஜார் வச்சுங்கம்மா. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி அரைக்க போகிறோம். தண்ணிலாம் சேர்க்காதீங்க, அப்படியே அரைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா நைஸாக. இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன் வச்சுங்கம்மா. 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, 2 பீஸ் கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 1 ஸ்பூன் ஜீரகம். இது கூடவே 2 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்கம்மா. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கம்மா. மிளகாய்த்தூள் வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்குங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நான் வந்து 150 கிராம் கொண்டக்கடலை எடுத்துருக்கேன். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுடுங்க. 3லேருந்து 4 மணி நேரம் ஊறணும். எப்போ செய்ய போகிறோமோ அந்த டைமில் கொண்டக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா. அரை கப்பு தண்ணி எடுத்து மிக்சி ஜார் கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கம்மா, நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அரை லெமன் எடுத்துக்கலாமா. லைட்டாக அப்படி பிழிஞ்சு விட்டுருங்க. லெமன் பிழிஞ்சு விட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாமா. 5 நிமிஷம் ஆயிடுச்சிங்கம்மா, நம்ம எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் நான் ஒரு 10 முந்திரி எடுத்து பாலில் அரைச்சி வச்சுருக்கேம்மா, நல்லா நைஸாக. இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ முந்திரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, கூடவே கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்லா டேஸ்டான ரொம்ப ஈஸியான Channa Gravy ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.